வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
கரூரில் கடை வாடகைக்கு விதிக்கப்பட்ட பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெற வலியுறுத்தி வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட வர்த்தக மற்றும் தொழில் கழகம் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில்
கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு வாடகை கடை கட்டிடங்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற வலியுறுத்தியும் மத்திய அரசின் வணிக விரோத சட்டங்களை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அமைப்பின் தலைவர் வழக்கறிஞர் ராஜி ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றார். ஆர்ப்பாட்டத்தில் அமைப்பின் செயலாளர் வெங்கட்ராமன், பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி,
துணைத் தலைவர் பால்ராஜ் உள்ளிட்ட அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தின் நிறைவில் அமைப்பின் செயலாளர் வெங்கட்ராமன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு வாடகை கட்டிடங்கள் மீது பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் ஆன்லைன் வர்த்தகம் இப்படி பல்வேறு வரிகளை வணிகர்கள் மீது சுமத்தி இன்று வணிகர்களுடைய வாழ்வாதாரமே பாதிப்படையக்கூடிய சூழ்நிலையில் இன்று ஒட்டுமொத்த வணிகர்களும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கவுன்சில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கவுன்சில் கூட்டத்தில் மத்திய அரசு வாடகை கட்டடத்தின் மீது போடப்பட்ட பதினெட்டு சதவீத வரியை வாபஸ் பெற வேண்டும். மேலும் ரெடிமேட் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் முப்பத்தஞ்சு சதவீதம் வரை இருபத்தி டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி உயர்த்துவதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த வரியையும் நிறுத்தி வைக்க வேண்டும். மீண்டும் இந்தியா முழுவதும் இரண்டே வரியை அமுல்படுத்த இரண்டே வரியை அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்தி நடைபெற்றிருக்கின்றது. மீண்டும் மத்திய அரசு இதற்குரிய ஆவணம் செய்து சிறு வணிகர்களை காப்பாற்றும் விதத்திலும் ஆன்லைன் வர்த்தகம், சில்லறை வணிகத்தில் நேரடி அந்நிய முதலீடு, வரி மேல் வரி போடுவதை நிறுத்தாவிட்டால் வரக்கூடிய பதினேழாம் தேதி திருச்சியிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே கடை தொடர் கடையடைப்பு போராட்டம் மற்றும் டெல்லியை நோக்கி தமிழகத்திலிருந்து அனைத்து வியாபாரிகளும் பேரணியாக டெல்லியிலிருந்து பேரணியாக நாடாளுமன்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மத்திய அரசு சில்லறை வணிகர்களை காப்பாற்ற வேண்டும். இதே நிலை நீடிக்க கூடாது. கார்பெட் கம்பெனி மத்திய அரசு இன்றைய ஆட்சிக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கார்பெட் வணிகர்களோ அந்நிய நாட்டு வணிகர்களோ வாக்களிப்பதில்லை. உள்நாட்டு வணிகர்களும் பொதுமக்களும் தான் வாக்களிக்கிறார்கள் என்பதை நினைவு கொண்டு எங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.